வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போவது காரைக்கால் அம்மையாரை பற்றிய வரலாற்றை தான் நாம் பார்க்க போகின்றோம். பெண் நாயன்மார்களில் ஒருவராக காரைக்கால் அம்மையார் இருக்கின்றார். அவர் வாழ்க்கை வரலாறு. காரைக்கால் அம்மையார் வந்து மூன்று பெண் நாயன்மார்களின் ஒருவர், மூத்தவரும் ஆவார். அவர்தான் மூணு பெண் நாயன்மார்களில் மூத்தவர். கைலை மலை மலையின் மீது கைகளால் நடந்து சென்றவரை சிவபெருமான் அம்மையே என்று அழைத்ததாலும் காரைக்கால் மாநகரில் பிறந்தவர் என்பதாலும் காரைக்கால் அம்மையார் என்று அழைக்கப்பட்டார். பரமதன் என்பவரை காரைக்கால் அம்மையார் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டாங்க. கணவர் ஒரு நாள் ஒரு மாம்பழத்தை வந்து கொடுக்குறாரு மனைவிக்கு. அந்த மாம்பழத்தை வந்து இறைவனுக்கு படைச்சிட்றான். கணவர் வந்து நான் கொடுத்து அனுப்புனேன்ல மாம்பழம் எங்கன்னு கேட்குறாரு. உடனே அவ வந்து சிவன்கிட்ட போய் வேண்டுறான், நான் என் கணவர் எனக்கு கொடுத்த மாம்பழத்தை நான் ப உங்களுக்கு படைச்சிட்டேன், இப்போ என் கணவர் மாம்பழம் கேட்குறார், நான் என்ன பண்ணுறது, நீங்களே கதி என்று நான் சரணாகதி அடைகிறேன், நீங்கள் தான் எனக்கு ஒரு வழி ப செய்யணுன்ட்டு கேட்க மனம் உருகி ஆழ் மனசோட வேண்டான். சிவனடியார் வந்து அவள் வேண்டுதலை ஏற்று அவள் கையில் வந்து ஒரு மாம்பழத்தை கிடைக்க செய்கிறாரு. இந்த கணவர் கேட்க இறைவனிடம் வேண்டி மாம்பழத்தை பெற்ற நிகழ்ச்சியிலிருந்து இறைவனை சரணடைந்தார் காரைக்கால் அம்மையார். இறைவனை சரணடைந்தார். அதிலிருந்து அவன் வந்து சிவனின் பக்தரானான். மாம்பழத்தை வந்து படைக்கப்பட்ட மாம்பழம் இறை அருளால் அவளுக்கு திரும்ப கிடைத்தது. இவர் இசைத்தமிழால் இறைவனை பற்றி முதல் முதலாக பாடியவராகவும் தமிழுக்கு அந்தாதி என்னும் இலக்கண முறையை அறிமுகம் செய்தவராகவும் அறியப்பெறுகிறார். அற்புத திருவந்தாதி, திருவாலங்காடி, மூத்த திருப்பதிகம், திரு இரட்டை மணிமாலை போன்ற நூல்களை தந்து சைவத்தமிழுக்கு பெரும் தொண்டாற்றியுள்ளார். இவருடைய பதிக முறைகளை பின்பற்றியே பிற்காலத்தில் தேவாரம் பதிகங்கள் இயற்றப்பட்டன. இவருக்கென காரைக்காலில் சிவன் கோவிலில் தனி சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது.
காரைக்காலில் சிவன் கோவில் இருக்குது. அதில் காரைக்கால் அம்மையாருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டது. அந்த கோவிலில் காரைக்கால் அம்மையார் கோவில் என்று மக்களால் அழைக்கப்பட்டனர். இளமை காலத்தில் முற்காலத்தில் காரை வனம் எனப்படும் மாநகரம் தற்போது காரைக்கால் என்று வழங்கப்படுகிறது. இந்த நகரில் காரைக்கால் அம்மையார் வந்து த தனதந்தன் தர்மவதி தம்பதியருக்கு மகளாக பிறந்தார். இவரது இயற்பெயர் புனிதவதி. சிவ வழிபாடில் ஈடுபாடு கொண்ட வணிக குடும்பத்தில் பிறந்தவர். சிறு வயதிலிருந்தே சிவபெருமான் மீது பக்தி கொண்டவராக இருந்தார். இவர்களது மரபுக்கும் பொருந்தும் வகையில் காரைக்கால் மாநகரை அடுத்த நாகைப்பட்டினத்தில் பரமதன் என்ற வணிகருக்கு மணமுடித்து கொடுத்தனர். தங்கள் குடிக்கு ஒரே புதல்வியா ஆனதால் நாகைக்கு அனுப்பாமல் காரைக்காலிலே மணமக்களுக்கு வீடு அமைத்து கொடுத்தாங்க. ஒரே பொண்ணு என்பதனால். மாங்கனியின் திருவிளையாடல். ஒரு சமயம் பரமதந்தன் தனது கடையில் இருந்தபோது ஒரு வியாபாரி இரண்டு மாங்கனிகளை கொண்டு வந்து அவரிடம் கொடுத்தார். கனிகளை பெற்ற பரம பரமதந்தன் தன் வீட்டிற்கு அந்த மாம்பழத்தை கொடுத்து அனுப்புறாரு தன் மனைவிக்கு. பெற்ற அதனை தன் வீட்டிற்கு கொடுத்து வீ அனுப்புகிறாரு. அவரது வீட்டிற்கு சிவனடியார் ஒருவர் உணவு வேண்டி வராரு. அவரை வரவேற்று அமர செய்தார் காரைக்கால் அம்மையார். மதிய உணவு தயாராக இல்லாதனால் தயிர் கலந்த அன்னம் படைத்து அத்துடன் அவங்க கணவர் கொடுத்த மாங்கனியை சாப்பிட கொடுக்குறாங்க. மதிய உணவிற்கு வீட்டிற்கு வந்த பரம பரமதந்தன் பல வகை பதார்த்தங்களுடன் அன்னம் பரிமாறிய அம்மையார் சிவ சிவனடியாருக்கு படைத்தது போக மீதி மீதமிருந்த ஒரு மாங்கனியை அவருக்கு வைத்தாராம். மாங்கனியின் சுவை நன்றாகவே இருக்கவே மற்றொரு கனியையும் தனக்கு வைக்கும்படி பரமதந்தன் பரமதந்தன் அம்மையார்கிட்ட கேட்கிறாராம். அம்மையார் செய்வதை அறியாமல் திகைத்து சமையலறைக்குள் போய் சிவபெருமானிடம் வேண்டினாராம். மெய்மறந்து நினைத்து உற்ற இடத்து உதவும் விடையவர் தான் தம் மனம் கொண்டு உணர்தலுமே அவர் கையில் ஒரு மாம்பழம் தோன்றியது. மகிழ்ச்சி அடைந்த அம்மையார் அதனை கணவருக்கு படைத்தார். முதலில் வைத்த மாங்கனியை விட இக்கனி அதிக சுவையுடன் இருக்கவே சந்தேக சந்தேகமடைந்த பரமதந்தன் கேட்கிறாரு, இதற்கு காரணம் என்ன? அம்மையார் நடந்ததை சொல்றாங்க.
இக்கா அக்காரணத்தை பரமதந்தன் நம்பல. சிவபெருமான் கனி தந்தது உண்மையானால் மீண்டும் ஒரு கனியை வரவழைக்கும்படி கூறினார். அம்மையார் சிவபெருமானை வணங்க மீண்டும் ஒரு மாங்கனி கிடைத்ததாம். இதை கண்டு வியத்த பரமதந்தன் இவரை அவரை தெய்வ பெண் என்று கருதினார். உடனுறைய தனக்கே தகுதியின்மையால் தான் அவரை விட்டு நீங்கி விடுவ விடுதல் வேண்டுமென்றும் முடிவில் அவரை நீ நீங்க துணிந்தார். அதாவது தெய்வ பெண் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியாது, அதனால் காரைக்கால் அம்மையாரை விட்டு அவங்க வந்து விலகுறாங்க. நான் வந்து உன் உன்னுடன் சேர்ந்து இனி வாழ முடியாது, நீங்கள் வந்து தெய்வ பெண் என்பதனால் என் மனைவியாக நான் என்னை உங்களை ஏற்றுக்க முடியாது என்று காரைக்கால் அம்மையாரிடம் இருந்து அவங்க அவர் வந்து வாழ்க்கையிலிருந்து வெளியேறுறாரு. இவற்றையெல்லாம் சொல்லிட்டு அவர் வந்து கடல் கடந்து வியாபாரம் செய்கிறதுக்கு அவர் கடலில் பயணம் செய்கிறார். பேய் வடிவு பெறுதல். பின்னர் பரமதந்தன் பாண்டிய நாடான மதுரை மாநகரம் சென்று இன்னொரு பெண்ணை அவர் திருமணம் செஞ்சுக்கிறார். வியாபாரம் விஷயமா போனவர் இன்னொரு பெண்ணை மறுமணம் செய்து கொள்கிறார். சில காலங்கள் கழிந்து அவளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அம்மையாரின் திருப்பெயரையே வைத்தார் பரமதந்தன். பாண்டிய நாட்டில் இருக்கும் செய்தி வந்து அம்மையாருடைய உறவினருக்கும் மற்ற வணிகர்கள் மூலம் தெரிய வந்தது. காரைக்கால் அம்மையார் வியாபாரத்துக்கு போன தன் கணவர் வரலையே வரலையேன்னு சொல்லிட்டு அவங்க காத்துட்டு இருந்தோம். அவங்க ரொம்ப நாளாக காத்துட்டு சிவனுக்கு த சேவகம் செஞ்சுட்டு சிவனை வேண்டிக்கிட்டு இருக்காங்க. தான் கணவர் மறுமணம் செய்து கொண்டு ஒரு குழந்தையும் அவருக்கு இருப்பதை அவங்களுக்கு தெரியலை. ஆனால் அந்த அவங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் மூலமும் வணிகர்கள் மூலமும் அவங்களுக்கு தெரிய வந்தது, தான் கணவருக்கு இன்னொரு கல்யாணம் ஆயிடுத்தோ, குழந்தையும் இருக்குன்ட்டு. அவர்கள் அம்மையாரை அழைத்து கொண்டு பாண்டிய நாட்டை நோக்கி புறப்பட்டு போனார்கள். பாண்டிய நாட்டின் பரமன பரமதந்தன் பரமதந்தன் தந்தன் இருக்கும் நகருக்கு வெளியே உள்ள ஒரு இடத்தில் தங்கி அம்மையார் வந்திருக்கும் செய்தியை பரமதந்தனுக்கு ஒரு ஆள் மூலம் சொல்லி அனுப்பினாங்களாம். தன்னை தேடி வந்த மனைவியை கண்ட பரமதந்தன் அவரை தெய்வமாக வணங்கி தனது இரண்டாவது மனைவி குழந்தையுடன் காலில் விழுந்தார். அவர்கள் தெய்வத்தன்மை உடையவர்கள், அதனால் தான் காலில் விழுந்தேன், நீங்களும் இவரை போற்றி வழிபடுங்கள் என்று கூறினாராம்.
அதன் பிறகு கணவருக்காக தாங்கிய தாங்கிய உடல் நீங்கி இறைவனை போற்றுகின்ற பேய் வடிவத்தை அடியேனுக்கு நற்பாங்கு பொருந்து அருள வேண்டும் என்று இறைவன் இறைவனிடம் வேண்டினார். என் உடம்பு என் கணவருக்காக தான் படைக்கப்பட்டது, அவரே இல்லைன்னு ஆயிடுத்து, இனி எதுக்கு எனக்கு இந்த அழகு, அதனால் வந்து எனக்கு பேய் உருவம் கொடுத்துருங்க, என்னை யாருமே பார்த்து என்னை வந்து அழகுல மயங்காத அளவுக்கு பேய் என்னோட தற்காப்புக்காக பேய் உருவம் கொடுங்கன்னு சொல்லிட்டு சிவன்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அப்படியே பேய் வடிவத்தையும் அடியேனுக்கு நற்பாங்கு பொருந்த அருள வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டி நின்றார். தாம் வேண்டிய அதனையே பெறுவாராகி உடம்பில் தசையும் அதனை இடமாக கொண்டு அடைந்த அழகுகளும் ஆகிய இவை எல்லாவற்றையும் உதறி அனைவரும் வழங்கும் சிவபூதகண வடிவம் பெற்றார் காரைக்கால் அம் அம்மையார். கைலாலும் கைலாய் கைலாயம் செல்ல அம்மையார் இறைவனை காண கைலாயம் சென்றார். கைலாயம் இறைவன் உறையும் புனிதமான இடம் என்பதால் அங்க தரையில கால் ஊன்றாமல் தலைகீழாக நிலையில் சென்றார். அதாவது காலை வந்து தரையில ஊனாம நிலையில கைலையில் சென்றார். அப்போ சிவபெருமானுக்கு இடப்புறமாக அமர்ந்த இடம் கொண்டு அமர்ந்தார். பார்வதி அம்மை தலையால் நடந்து வரும் அம்மையை கண்டு இவர் யார் என்று கேட்க, நம்மை பேணும் அம்மை கான் என கூறி அம்மையே வருக என்று அழைத்து வேண்டுவன கேள் என விழித்தார். அதற்கு அம்மையார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா உனையென்றும் மறவாமல் வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும் பொழுது உன் அடியேன் கீழ் இருக்க என்றார். அவ்வாறே அருளிய இறைவன் அவருக்கு தன் திருத்தாண்டவம் காட்டி திருவாலங்காட்டிற்கு வரப்பணிந்து அங்கு அருளிய இறைவன் தன் திருவடி கீழ் என்றும் இருக்க அருளினார். எழுதியுள்ள நூல்கள் காரைக்கால் அம்மையார் பதினோராம் திருமுறையுள் இரண்டாவதாக இடம்பெற்றுள்ளன. பணுவல்களை பாடியுள்ளார். பதினோராம் திருமுறையுள் நான்கு பணுவல்கள் உள்ளன. திருவாலங்காடு மூத்த திருப்பதிகங்கள் ஒன்று பதினொன்று பட பாடல்கள். திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகங்கள் ரெண்டு பதினொன்று பாடல்கள். திருவிரட்டை மணிமாலை பாடல்கள் அற்புதம். திருவந்தாதி நூற்றி ஒன்று பாடல்கள். தேவாரம் காலத்திற்கு முன்பே இசை தமிழால் சிவபெருமானை பாடியவர் என்பதால் இசைத்தமிழின் அன்னை என்று அழைக்கப்படுகின்றார். இவருடைய பதிக முறையை பின்பற்றியே தேவார திருப்பதிகள் பாடப்பட்டன. திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகள் காரைக்கால் அம்மையார் பாடிய இந்த பதிக முறையை முதல் முதலாக பாடப்பெற்றதாகும். அதனால் இவை மூத்த பதிகம் என்றும் மூத்த பதிகங்கள் என்றும் இறைவனை பதிக முறையில் பாடியமையால் திருப்பதிகம் என்றும் அழைக்கப்படுகின்றது. திருவாலங்காட்டில் இறைவனை ஆடியதை பாடியமையால் இவை அனைத்தும் சேர்த்து திருவாலங்காட்டு மூ மூத்த திருப்பதிகம் என்று அழைக்கப்படுகிறது. அற்புத திருவந்தாதி அற்புதம். திருவந்தாதி என்பது சைவ திருமுறைகளில் பதினோராம் திருமுறை தொகுதியில் உள்ள ஒரு நூலாகும். இப்படி காரைக்கால் அம்மையார் நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். பாடப்பெற்ற முதல் நூலாகவும் இன் அந்தாதி முறையில் பாடப்பெற்ற முதல் நூலாகவும் இந்நூலின் ஆதி அந்தாதி என்ற பெயரும் திருவந்தாதி என்றும் அழைக்கப்பட்டன. காரைக்கால் அம்மையார் அற்புத திருவந்தாதி நூலுக்கு பிறகு படைத்துள்ளார். இவ் இந்த நூலில் சிவபெருமானின் சிறப்புகளை புகழ்ந்து காரைக்கால் அம்மையார் எழுதியுள்ளார். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் அம்மையாரை மூலவராய் கொண்ட கோவிலும் இருக்கு. அந்த கோவிலில் வந்து காரைக்கால் அம்மையார் கோவில் என அந்த கோவிலை அழைக்கின்றார்கள். புனிதவதியின் தோற்றத்துடன் இளமையோடு உள்ளார் காரைக்கால் அம்மையார். அவருடைய சந்நிதியில சுதை சிற்பங்களிலும் சுற்று பரிகார ஓவியங்களிலும் காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாறு சொல்லப்பட்டிருக்கின்றன. மாங்கனி திருவிழா. காரைக்கால் அம்மையாரின் சிறப்புகளை மக்களுக்கு தெரிவித்த காரைக்கால் சோமநாதர் கோவில் சார்பாக மாங்கனி திருவிழா நடைபெறுகிறது. காரைக்கால் அம்மையார் கோவிலில் மாங்கனி திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆண் ஆனி மாதம் பௌர்ணமி அன்று மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவிழாவின் போதே சுவாமி தேர் வீதி உலா வருகையில் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக வீட்டு மாடிகளில் நின்று கொண்டு இறைவன் மீது மாங்கனிகளை வாரி இறைத்து நேர்த்திக்கடன் செலுத்துவாங்களாம். அந்த சிறப்பு அந்த கோவிலுக்கு உண்டு. சிவபெருமானின் அம்மையே என்று அழைக்கப்பட்டவர். தனி கோயில் காரைக்காலில் உள்ளது. இறைவன் நடமா நடமாடும் நடனமாடும் போது கீழே அமர்ந்து இசைத்தபடி இருப்பாராம் காரைக்கால் அம்மையார். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள அமர்ந்த கோலத்தினை கொண்டவர் மற்ற நாயன்மார்கள்.
நின்றப நின்றபடியே பிரகாரத்தில் இருப்பவர் அந்தாதி மாலை என்ற சிற்றிலக்கிய வகையை தொகு தொடங்கி வைத்தவர். திருவாலங்காட்டில் காரைக்கால் அம்மையார் தங்கியமையால் ஞான சம்பந்தர் அத்தலத்தின் கால் பதிக்க தயங்கினாராம். அம்மையாரின் பாடல்களை மட்டும் மூத்த திருப்பதிகம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. இந்த பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். காரைக்கால் அம்மையாரோட வாழ்க்கையை மாறியது மாங்கனியினால். சிவபெருமான மனமுருகி வேண்டி மாங்கனியை பெற்று தன் கணவருக்கு மறுபடியும் அவர் சொல்ல இன்னொரு மாங்கனியையும் சிவபெருமான அருளால் வந்து காரைக்கால் அம்மையார் பெற்றதினால் தெய்வ பெண் என்று அவளுடன் இல்லறம் நடத்த முடியாது என்று கணவர் வேறொரு திருமணம் செய்துக்கிறாரு. அதில் காரைக்கால் அம்மையார் சிவனடியாருக்கு தொண்டு செய்து அவரை பற்றி பாடல்களை பாடி தன்னுடைய அழகான உருவத்தை பேய் உருவமாக வேண்டி மாற்றிக்கிட்டு அவர் எந்த துண்டுகளை தொண்டுகள் அனைத்துமே அவர் செய்து இறைவனை சிவபெருமானிடம் முழுமையாக அவங்க சரணடைஞ்சிட்டாங்க. சிவபெருமான் கோவிலில் வந்து காரைக்கால் அம்மையாருக்கும் அவங்களுக்கும் வந்து தனியாக கருவறையில் காரைக்கால் அம்மையார் வச்சு வழிபடுறாங்க.